இது வந்து ஒரு அற்புதமான இடங்க, புனிதமான தலம். அதுக்கு கீழே வந்து ஆண்டவர் இருக்கார். ஆண்டவர் கா பாதம் அதை நாங்கள் சிலைலாம் வச்சுருக்கிறோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லாரும் இதை விரும்பி லைக் பண்ணுங்க கொஞ்சம்.
இது திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர் தாலுகாவில் அத்திமூர் கிராமத்தில். இது ஜவ்வாது மலை, ஜமுனாமுத்தூர் மலைக்கோட்டை. மலைக்கோட்டையில் இந்த மலை ரொம்ப ஹைட்டு, மிகவும் ரொம்ப ஹைட்டு. இது பெருமாளுடைய பாதம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் அதை பார்க்குறேன். இது மலையிலேயே ரெண்டாவது மலை. இது ஃபஸ்ட்டு மலை. பெருமாள் ஏழுமலையானுடைய ஃபஸ்ட்டு கால் படம். மொத்தம் ஏழு கால் பாதத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு. பாருங்கள்.
கிராம பொது ரெண்டு வயசு.
இந்த சிலையை அத்திமூர் ஊர் பொதுமக்கள் அனைவரும்.